அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஆவணி மாதத்தோட பௌர்ணமி திதி. இந்த பௌர்ணமி திதியில் கூடவே சேர்ந்து வரக்கூடியது ஆவணி அவிட்டம். அதாவது இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் இந்த பௌர்ணமி திதி சேர்ந்து வருவதை தான் நம்ம ஆவணி அவிட்டம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இந்த ஆவணி அவிட்டத்தில் குறிப்பாக பூணூல் போடுவாங்க. பிராமணர்கள்லாம் அன்றைய தினம் பூணூல் போடுவது, புதிய வேதங்களை கற்பது, இந்த மாதிரியான விஷயங்களை அன்றைய தினம் செய்வாங்க. இதோடு மட்டும் இல்லாமல் நாளை வந்து நீல நிலவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ளூ மூன் டே, மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த அபூர்வமான ஒரு பௌர்ணமி நாளாக இது கருதப்படுது. பொதுவாகவே பௌர்ணமியில் நம்ம வந்து முக்கியமான வேலையாக நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அந்த மாதிரி சக்தி வழிபாடு இதெல்லாம் வந்து நம்ம செய்வோம். சந்திரனை வழிபட்டு அன்றைய தினம் சந்திரனோட அருள் வேணும் நம்ம எல்லாருமே வேண்டிப்போம். இந்த பௌர்ணமி அன்று காலை நாம் குளிக்கும் பொழுது அந்த தண்ணீரில் நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். பௌர்ணமி அமாவாசை ஆகிய 2 தினங்களிலுமே பிரபஞ்ச ஆற்றல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் அமாவாசை பௌர்ணமி போன்ற நாட்களில் எந்தவித முக்கியமான முடிவும் எடுக்காதீங்க. ஏன்னா மனதோட எழுச்சி வந்து சில பேருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும், நார்மலான மனநிலையில் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்க்கை சம்பந்தமாகவோ தொழில் சம்பந்தமாகவோ எந்த முடிவு செய்தாலும் அது நல்ல முடிவாக இருக்காது. அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அன்றைய தினம் வந்து நம்ம மனதை வழிபாட்டு, இறை வழிபாட்டின் மேல் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைய தினம் நீங்கள் அதாவது இரவு நேரத்தில் சந்திரன் வந்து பரிபூர்ணமாக நிலவில் தெரியும் பொழுது நீங்கள் சந்திரனை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. நிறைய பேர் பௌர்ணமி அன்னைக்கு பீச்சுக்கு போவாங்க. அந்த நல்ல காற்று, அந்த வெளிச்சம் அவங்களுடைய உடம்புல படும்பொழுது அது நல்ல ஒரு மன எழுச்சியை, மனதில் ஒரு புதிய புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது நாளைக்கு காலையில் நீங்கள் வந்து நார்மல் பச்சை தண்ணியில் குளித்தாலும் சரி, அல்லது வெதுவெதுப்பான தண்ணீரில் குளித்தாலும் சரி, எல்லா வயதினரும் நாளை செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணி நிரம்பியதும் நீங்கள் அதில் ஒரே ஒரு துளி மஞ்சள் பொடி மட்டும் நீங்கள் போடுங்க. போட்டுட்டு இப்போ நம்ம சொல்லக்கூடிய எண்களை அந்த தண்ணீரில் எழுதி ஒரு 2 நிமிடம் மனதார வேண்டிக்கோங்கங்க. வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் தலைக்கு குளித்தாலும் சரி அல்லது மேலுக்கு குளித்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நாளைய தினம் குளிக்கும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவசியம் செய்யுங்க. ஏன் இதை நீங்கள் நாளைக்கு செய்ய சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து சந்திரன் பூர்ண ஒளியோடு நாளைக்கு இருக்கும். நம்ம பல பல வகையான வழிபாடுகளை நாளைக்கு செய்வோம். ஸோ அந்த நாளில் இந்த ஒரு எண்களை நம்ம எழுதும் பொழுது மூன்று முக்கிய தெய்வங்களான சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மூன்று மும்மூர்த்திகளோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா நம்ம எழுத போகிற எண்கள் வந்து அவ்வளவு முக்கியமான எண்கள். ஹிந்து சமயம் மட்டும் இல்லாமல் இஸ்லாம், கிறிஸ்துவ சமயத்திலும் இந்த எண்கள் மிக முக்கியமான எண்ணாக கருதப்படுது. நம்ம எழுதக்கூடிய எண் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 786, 786. இந்த அற்புதமான எண்களை தான் நம்ம நாளை குளிக்கிற தண்ணீரில் உங்களுடைய வலது கை மோதிர விரலால் தண்ணீர் மேலே இந்த எண்களை எழுதுங்க. 786 அப்படிங்கிற எண்களை ஜஸ்ட்டு உங்களுடைய விரலை வச்சு அந்த தண்ணீர் மேல் பரப்பில் எழுதுங்க. எழுதிட்டு ஒரு 2 நிமிடம் மட்டும் நீங்கள் இறை வழிபாடு செய்யுங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்க ஆரம்பிங்க. மாபெரும் மாற்றம் ஏற்படுங்க. நாளைக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இது மட்டும்தாங்க. குளிக்கிற தண்ணீரில் ஒரு துளி மஞ்சள் பொடி போட்டு அதில் நீங்கள் எழுத வேண்டிய சக்தி வாய்ந்த எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 786. இந்த 786 அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு ஏஞ்சல் எண்கள். இந்த எண்களை எழுதி நீங்கள் வந்து உங்கள் மனசில் என்ன நினைத்தாலும் அந்த கோரிக்கை அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேற்றப்படும். அதனால் நாளைக்கு இந்த பிரபஞ்ச ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய நாளைய தினம், அதிலும் வந்து சாதாரண பௌர்ணமியை விட நாளைய தினம் வானத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய நிலவு ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உருவத்திலையும் பெரிதாக இருக்கும். இந்த அரிதான நாளில் நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. அந்த 786 அப்படிங்கிற எண்களை தண்ணீரோட மேல் பரப்பில் உங்களுடைய வலது கை மோதிர விரலால் எழுதிட்டு 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் வரை உங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, பண தேவையா, என்ன பிரச்சனையோ நீங்கள் வந்து அதில் சொல்லி வேண்டிக்கலாம். ஏன்னா தண்ணீருக்கு நம்ம சொல்வதை உள்வாங்கிக்கிற குணம் இருக்குது, அதற்கு வந்து மெமரி பவர் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அதை வந்து அது உள்வாங்கிக்கும். நிறைய வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் நம்முடைய சேனலில் நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் நீங்கள் நாளைக்கு இதை செஞ்சுட்டு வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தண்ணீரை பயன்படுத்தி குளிக்கும் பொழுது அந்த சார்ஜ்டு வாட்டர் உங்கள் உடம்பு முழுவதும் படும். அதனால் நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சூழல் அப்படிங்கிறது மாற்றி அமைக்கப்படும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதற்கேற்ற மாதிரி அது வந்து சூழ்நிலை உங்களுக்கு ஏதுவாக அமையும். இப்போ வந்து குடும்ப உறவில் வந்து சிக்கல் இருக்குது, அது தீரணும் அப்படின்னா அது நிச்சயமாக தீரும். குழப்பமான மனநிலை இருக்கிறேன், எனக்கு தைரியமான மனநிலை வேணும் அப்படின்னாலும் அந்த மனம் வந்து உங்களுக்கு வரும். பணப்பிரச்சனை இருக்குது, அந்த பணப்பிரச்சனை எனக்கு தீரணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டாலும் அதுவும் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். ஸோ எல்லாமே பணப்பிரச்சனையும் மனப்பிரச்சனையும் அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து தீர்வு கொடுக்கும். இதை வந்து தினம்தோறுமே நான் செய்யலாமா, நாளைக்கு மட்டும்தான் நான் செய்யணுமா, அல்லது தினம்தோறுமே நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தினம்தோறுமே இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. ஆனால் இந்த அவசர காலத்தில் இந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை தினந்தோறும் நம்மளால் செய்ய முடியறதில்ல. அட்லீஸ்ட் நாளைக்கு ஒரு நாளாவது நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்பு உங்களுடைய குழந்தைகள், கணவர் யாராக இருந்தாலும் சரி, அவங்க குளிக்க போகிறதுக்கு முன்பு அந்த தண்ணீரில் நீங்கள் ஒரு மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த எண்களை மட்டும் எழுத சொல்லுங்க. அந்தந்த வயதினருக்கு என்னென்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை அனைத்தும் தீரும். இப்போ காலேஜில் படிக்கிறவங்க அவங்க படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும். ஸ்கூல் படிக்கிறவங்க அவங்க விரும்பிய மதிப்பெண் எடுத்து அவங்க நினச்ச காலேஜில் போய் சேரணும் அப்படின்ட்டு எந்த கோரிக்கை வேணாலும் நாளைக்கு நீங்கள் கட்டாயமாக வேண்டிக்கலாங்க. நிச்சயமாக முழு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை யாருமே தவற விட்டுடாதீங்க. நாளைக்கு நீங்கள் குளிச்சுட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு தூபம், அதாவது வத்தி, அகர்பத்தி ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்களோ, அந்த குளிக்கும்போது என்ன வேண்டிக்கிட்டீங்களோ அதையே திரும்ப உங்கள் பூஜை அறையிலையும் ஒரு முறை நீங்கள் வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது கட்டாயமாக நிறைவேறுங்க. ஸோ யாருமே தவற விட்டுடாதீங்க. அதை மாதிரி மாலை நேரத்தில் சந்திரனையும் தரிசனம் செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்களுக்கு இதை நீங்கள் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயனடையட்டும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்களுக்காக பிரத்யேக பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.